வணக்கம், வாழ்க வளமுடன். திருவருட்பாவில் ஆறாம் திருமுறையில் அனுபவ நிலை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் அமைந்த ஒரு பாடலை பார்க்கலாம். வள்ளலார் ஐயாவுடைய எல்லா பாடல்களும் எப்படி இருக்கும் அப்படின்னா, உணர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த உணர்வு தான் முக்கியம். அந்த உணர்வு அந்த ஏன் அப்படின்னா, நம்மளுடைய வார்த்தைகளை விட நம் நம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த உணர்வு பல மடங்கு சக்தி வாய்ந்தது. பல மடங்கு வார்த்தைகளை விட உணர்வு சக்தி வாய்ந்தது. இப்போ அந்த உணர்வு ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது. இப்ப அந்த உணர்வோட நம்ம வெளிப்படுத்தணும். நம்ம ப்ரே பண்ணிக்கிறோம் இல்லையா, கடவுளை நேசிக்கிறோம், ப்ரே பண்ணிக்கிறோம். அது எப்படி இருக்கு அப்படின்னா இயந்திரத்தனமா இருக்கும். நீங்க போய் ப்ரே பண்ணிக்கிறீங்கன்னா தினமும் ஏதோ ஒரு சில வார்த்தைகளை சொல்லுவோம். நான் நல்லா இருக்கணும், நான் என் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், இல்லை ஏதோ ஒரு பாடல் பாடுறோம், அப்படியே இது ஒரு இயந்திரத்தனமா இருக்கும். இப்போ நம்ம யார்கிட்டயாவது ஃபோன்ல பேசுறோம் அப்படின்னா முதல்ல எடுத்த உடனே நீங்க நல்லா இருக்கீங்களா, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டுதான் ஆரம்பிப்போம். இப்போ இது எல்லார்கிட்டயும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்க மாட்டோம். ஆனா இந்த வார்த்தைகளை போட்டு தான் ஆரம்பிப்போம் பேசுறதுக்கு. இப்போ இது இயந்திரத்தனமா இருக்கும். இப்போ இந்த உணர்வு உணர்வு தான் முக்கியம். இந்த உணர்வோட இறைவனை நம்ம நேசிக்கணும், அந்த இறைவனை உணர்வோட ப்ரே பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம பேசும்போதே நமக்கு தெரியும், ஒருத்தங்க வந்து நம்ம கிட்ட பேசுறாங்க அப்படின்னா உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. இது எப்படி இருக்கு? அந்த உணர்வோட உன்னை எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு அந்த உணர்வு அந்த உணர்வை வெளிப்படுத்தி சொல்லும் போது அந்த உணர்வு அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த உணர்வு நமக்கு புரியும் இல்லையா? அந்த உணர்வு தான் முக்கியம். அந்த உணர்வை கொட்டிருப்பார் பாடல்கள், அவருடைய பாடல்கள்ல. சரி, அனுபவ நிலை. எத்தனை நான் குற்றம் செய்தும் பொறுத்தனை என்னை நின்பால் வைத்தனை உள்ள மகிழ்ந்தனை நான் சொன்ன வார்த்தைகள் இங்கு அத்தனையும் சம்மதித்தருள் செய்தனை அம்பலத்தே முந்தனையாய் நினக்கென் மேல் இருக்கின்ற மோகம் என்னே. எத்தனை நான் குற்றம் செய்தும் பொறுத்தனை. இது வள்ளலார் ஐயா எந்த தவறும் செஞ்சிருக்க மாட்டார் இல்லையா? ஒரு கருணை. அந்த குழந்தையிலேருந்து கடவுள் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கடவுளுக்காகவே வாழ்ந்தவர். இப்போ இது பெரியவர்களின் நிலை, மகான்களின் நிலை என்ன அப்படின்னா, சின்னதா ஏதோ தவறு செஞ்சுட்டாலும் அது பெருசா நினைப்பாங்க அவங்கள பொறுத்த மட்டும். இப்போ ஏதோ ஒரு தெரியாம ஒரு எறும்பை மிதிச்சுட்டாங்க அப்படின்னா அது அது அவங்களுக்கு சின்ன விஷயமா இருக்காது. ஐயோ இப்படி ஒரு உயிரை நான் இப்படி துன்பப்படுத்திட்டேனே அப்படின்னு அதை பெருசா அவங்க வருத்தப்படுவாங்க. இப்போ அவர் துன் எந்த தவறும் செய்யல. அப்போ இதுதான் அந்த பெரியவர்களின் நிலை. அந்த சின்னதா தப்பு செஞ்சுட்டாலும் நான் இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு நினைச்சு வருந்துவாங்க.
இதுவே பெரிய, இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இது இப்போ மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க தெரியுங்களா? அந்த உலகத்துல முதல்ல தான் செஞ்ச தப்ப அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அதை அதுக்கே அவங்க முன் வர மாட்டாங்க. நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னே அவங்க சொல்ல மாட்டாங்க. அது நான் தப்பு செஞ்சுட்டேன்னு ஒருத்தர் ஒத்துக்கிறாங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய விஷயம், அதுவே மிகப்பெரிய நிலை. இப்போ எத்தனை நான் குற்றம் செய்தும் என்னை பொறுத்தனை இறைவா, எவ்வளோ குற்றம் செய்தும் என்னை பொறுத்துக்கிட்டே அப்படின்னு இறைவன் கிட்ட சொல்றாரு. இப்போ நம்ம கூட எவ்வளோ தப்பு செஞ்சிருப்போம், கணக்கே கிடையாது, இவ்வளோ தப்பு செய்யறோம். சில நியூஸ் எல்லாம் கேட்கும்போது, அதுவும் இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இதெல்லாம் கேட்கும்போது, இன்னும் எப்படி இந்த உலகம் அழியாம இருக்கு, இன்னும் இந்த உலகம் இப்படி சுத்திக்கிட்டே இருக்கே அப்படின்னு தான் தோணும். இறைவனுடைய கருணை அவ்வளோ பொறுத்துக்கிறாரு. உண்மையாகவே அவ்வளவு நம்ம தவறு, இந்த இந்த பூமி அவ்வளோ தப்பு செஞ்சு அவ்வளோ பாவங்களை சேர்த்துட்டு இருக்கு. பாவம் பாவங்கள் தான் இங்க அதிகமா நிறைஞ்சிருக்கு. இந்த மழை மழை வரும்போது கூட ஆச்சரியமா பார்க்க தோணும், இவ்வளோ பாவங்கள் மனிதர்கள் செய்யறாங்க, இருந்தாலும் மழை வருது இல்ல அப்படின்னு அது ஆச்சரியமா பார்க்க தோணுது. அப்போ அவ்வளோ பொறுமைங்க இறைவன் அவ்வளோ பொறுத்துக்கிறாரு, நம்ம செய்யக்கூடிய தவறுகளை எல்லாத்தையும் பொறுத்துக்கிறாரு. எத்தனை நான் குற்றம் செய்தும் பொறுத்தனை என்னை நின்பால் வைத்தனை. பரவாயில்ல, நீ நீ இவ்வளோ தப்பு செஞ்சியா பரவாயில்ல, நீ எவ்வளோ தப்பு செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நீ வா, நான் உன்னை ஏத்துக்கிறேன் அப்படின்னு இறைவன் நம்மளை ஏத்துக்குவாரு. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னுவாங்க. இது கடவுள்கிட்ட மட்டும்தான் பார்க்க முடியும். நீ எவ்வளோ தப்பு செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நீ எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது கடவுள் மட்டும்தான். இப்போ எத்தனை நான் குற்றம் செய்தும் என்னை நின்பால் வைத்தனை உள்ள மகிழ்ந்தனை, உள்ள மகிழ்ந்தனை. இறைவனுக்கு சந்தோஷம் இருக்கு, அவர் சந்தோஷப்படுவார். என் சில சில விஷயங்கள் நம்ம செய்யும் போது சந்தோஷப்படுவாரு, உள்ள மகிழ்வார். அது எப்போ அப்படின்னா, நம்ம மற்றவங்களுக்கு நல்லது செய்யும் போது, மற்றவங்களுக்கு கருணை காட்டும் போது, நல்லது செய்யும் போது, அன்பா கருணையா இருக்கும்போது, பிறர் செய் செய்யற தவறுகளை நம்ம பொறுத்துக்கும் போது, இது போல நல்ல குணங்கள் நம்ம கிட்ட இருந்து வெளிப்படும் போது அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அவருக்கு நம்ம சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அன்பும் கருணையுமா நடந்துக்கிட்டாலே போதும்.
இப்போ அவர் என்ன தெரியுங்களா, இப்போ நம்ம மனிதர்கள் வந்து சந்தோஷம், என் புள்ள பத்தியா எப்படி இருக்கு அப்படின்னு பெருமைப்படுவாங்க இல்லையா அந்த பெற்றோர்கள். அந்த மாதிரி இறைவன் என் பிள்ளை என்ன மாதிரியே நடந்துக்குது, எவ்வளோ கருணையா இருக்கு, எவ்வளோ அன்பா இருக்குது, எ-, எ-, எவ்வளோ துன்பம் கொடுத்தாலும் பொறுத்துக்குதே அப்படின்னு அவர் சந்தோஷப்படுவாராம். உள்ள மகிழ்ந்தனை நான் சொன்ன வார்த்தைகள் இங்கு அனை இங்கு அத்தனையும் சம்மதித்தருள் செய்தனை. அது வள்ளலார் ஐயா ரொம்ப கருணை இல்லையா, கருணையின் உச்சம் வள்ளலார் ஐயா. அப்போ அவரை நினைச்சு இறைவன் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. என் மகன் பர பல இடங்கள்ல இதை குறிப்பிட்டிருப்பாரு, நான் இறைவனுடைய பிள்ளை, அவரே சொன்னாரு நீதான் என் என் பிள்ளை அப்படின்னு சொன்னாரு அப்படின்ட்டு சொன்னாரு. அப்போ இறைவன் அவர் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு இடம் நம்ம கருணையா நடந்துக்கும் போதுதான். நாம் நான் நான் இங்க என்ன சொன்னாலும் கடவுள் சரிப்பா சம்மதம், நீ என்ன சொன்னாலும் சம்மதம் அப்படின்னு தலை தலை ஆட்டுறாராம். சரிப்பா சம்மதம்ப்பா அப்படின்னு கடவுள் என்ன சொன்னாலும் சம்மதிக்கிறாரு. எப்போ இது யாருக்கு நடக்கும், இது யாருக்கு நடக்கும், நம்ம என்ன சொன்னாலும் சம்மதம் சொல்லுவாரு. உன் இஷ்டம் தான். கடவுளுக்கு அந்த ஈகோவே கிடையாதுங்க. நான் தான் கடவுள், நான் சொல்றதான் நீங்களாம் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் அப்படின்னு கடவுள் நம்மளை அஹ் நம்மளே சரி சரின்னு தலையாட்டுவாராம். இது எப்ப நடக்கும், இது யாருக்கு நடக்கும் அப்படின்னா, நம்ம அந்த கருணையா நடந்துக்கும் போது, அந்த அன்பா நடந்துக்கும் போது, கருணை, தயவு, தயவு, தயவு நம்ம கிட்ட விளங்கும் போது நம்ம என்ன சொன்னாலும் கடவுள் சம்மதிச்சிருவாரு. ஏன் அப்படின்னா தயவு கருணை இருக்கும்போது நம்ம குற்றங்கள் நடக்காது, நம்ம நம்ம குற்றங்கள் செய்யவே முடியாது, நம்ம செய்ய மாட்டோம். இப்போ அந்த கருணை அந்த தயவு இருக்கும்போது இறைவன் நம்ம என்ன சொன்னாலும் சம்மதிச்சிருவாரு. நீ என்ன சொன்னாலும் அது சரியாதான் இருக்கும், அதனால நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு கடவுள் சம்மதிச்சிருவாரு. ஜீசஸ் சொல்லுவாரு, இரக்கமுடையோர் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லுவாரு. சாதாரண வார்த்தை கிடையாது, மொத்த ரகசியமும் இதுக்குள்ளதான் இருக்கு. அவர்கள் தான் பாக்கியவான்கள், இரக்கம் உடையவர்கள் தான் பாக்கியவான்கள் அப்படின்னு ஏன் சொல்றாரு? இறைவனையே சம்மதி, உன் உன் பேச்சு கேட்பாரு, உனக்கு சம்மதிப்பாரு. அப்பேற்பட்ட குணம், இரக்கம் இது ஒருத்தங்க கிடைச்சிருச்சுன்னா அவங்கள மாதிரி கொடுத்து வச்சவங்க பாக்கியவான்கள் யாருமே கிடையாது அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. அம்பலத்தே முந்தனையாய் நினக்கேன் மேல் இருக்கின்ற மோகம் என்னே?
இவ்வளோ எனக்காக செய்றியே, என் மேல உனக்கு என்ன அவ்வளோ ஆசை, என் மேல உனக்கு என்ன அவ்வளவு அன்பு அப்படின்னு இறைவனை கேட்கிறாரு. நம்ம கேட்போம் இல்லையா, உன்னை என்ன அவ்வளோ பிடிக்குமா உனக்கு, என்ன என்ன என் மேல உனக்கு அவ்வளோ அன்பு இருக்கா அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி இறைவனை கேட்கிறாரு, முந்தினையா எனக்கு என் மேல் இருக்கின்ற மோகம் என்ன, என் மேல உனக்கு என்ன இவ்வளோ அன்பு, ஏன் என் மேல உனக்கு ஏன் இவ்வளோ ஆசை அப்படின்னு இறைவனை கேட்கிறாரு. அது என்னன்னா, இறைவன் கிட்ட பேசுறாரு. ஆஹ் பரமஹம்சர் யோகானந்தர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, கடவுளுடன் நாம் பேச இறைவனிடம் நாம் பேசுவது எப்படி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அதுல சொல்லுவாரு, கொஞ்சம் கூட அந்த டவுட் வராம, அந்த சந்தேகம் வராம கடவுள் நம்ம கூட இருக்கிறாருன்னு நினைச்சு நீங்க பேசிக்கிட்டே இருக்கணும், பேசுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ அந்த உணர்வோட நான் பேசுறாரு, இறைவா நான் எவ்வளோ தப்பு செஞ்சாலும் என்னை பொறுத்துக்கிறியே, நீ வா அப்படின்னு என்னை ஏத்துக்கிறியே, ம் நாங்க நீ என்ன சொன்னாலும் சம்மதிச்சிடுறியே, என் மேல உனக்கு என்ன அவ்வளோ அன்பு, என் மேல என்ன உனக்கு அவ்வளோ ஆசை அப்படின்னு கடவுள்கிட்ட இது பேசக்கூடியதாக இருக்கும் அந்த உணர்வோட. இப்போ ப்ரேயர் இப்படிதாங்க இருக்கணும். கடவுள்கிட்ட நம்ம அந்த உணர்வோட நம்ம பேசணும். அதைத்தான் கடவுள் எதிர்பார்க்கிறாரு. நீங்க ஏதாவது என்கிட்ட பேசுங்க பேசுங்க, நான் கடவுள் நமக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா நம்ம அதை ஏத்துக்கிறதே இல்லை. நம்ம அந்த அந்த நாங்கிற அந்த தன்மையில தன்மையிலே நம்ம இருக்கிறோம். இப்போ கடவுள்கிட்ட நம்ம உணர்வோட நம்ம பேசணும். இப்போ வள்ளலார் ஐயா பேசுறாரு, இந்த நன்றி உணர்வு தாங்க இது. நன்றி உணர்வு. என்னப்பா என் மேல உனக்கு இவ்வளோ அன்பு, எனக்காக எல்லாமே செய்றியே, நான் செய் நான் செய்யற இந்த குற்றத்தெல்லாம் பொறுத்துக்கிறியே, என் மேல உனக்கு என்ன இவ்வளோ அன்பு. நன்றி உணர்வுங்க, அவ்வளோ நன்றி உணர்வு. இறைவன் இறைவன் மேல நமக்கு நன்றி உணர்வு வரணும். இது மிகப்பெரிய விஷயம். இது மகான்களினுடைய ஒரு மகான்களினுடைய குணம். அவங்க நன்றியினுடைய உச்சத்துல இருப்பாங்க. நன்றி உணர்வு அவ்வளோ இருக்கணும். நம்ம கடவுள் நமக்கு எவ்வளோ கொடுக்குறாரு, ஆனா நம்ம என்ன தெரியுங்களா, என்ன கடவுள் நீ எனக்கு என்ன கொடுத்த அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம கேட்கிறோம். இல்ல இன்னும் என்ன கஷ்டம், அந்த பிரச்சனை, இது அது இதெல்லாம் சொல்றோம். ஆனா நம்ம கொடுத்ததுக்கே நமக்கு நன்றி சொல்றதுக்கு காலம் போதாது. அது ஒரு பாடல் இருக்கு, எனக்கா இத்தனை கிருப, என் மேல் அளவற்ற கிருப, என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தோம், என்ன மட்டும் கிருபை இன்று தேடி வந்ததே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அவ்வளோதாங்க அன்பு. எனக்கா இத்தனை கிருபை, எனக்கா இத்தனை கருணை, அந்த நன்றி உணர்வு வரணும். எனக்கா, நான் எவ்வளோ தப்பு செஞ்சவன், நான் எவ்வளோ பாவம் செஞ்சிருக்கிறேன், எனக்கா இவ்வளோ கருணை அப்படின்னு அந்த நன்றி உணர்வு நமக்கு நமக்கு வரணும். இப்பதான் இந்த உணர்வு நமக்குள்ள வரும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.